RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ரெண்டு அரக்கர்கள் ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நடிப்பு அரக்கனும் நடிப்பு அரக்கியும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுறாங்க, அதே மாதிரி லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா ஹவுஸ் ஸ்வாப்பிங்லாம் நடந்திருக்குது. அதுக்கு எப்படி டாஸ்க் வச்சிருக்காங்க, அதுல யாரெல்லாம் ஸ்வாப் ஆயிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல மூணாவது promo வை பார்த்துடலாங்க. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல திவாகர், பார்வதி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, துஷாரை பொறுத்தளவுல டீம் பிரிச்சாம்ல, அவன் ஆள் பார்த்து தான்ப்பா டீம் பிரிக்கிறான், ஆளு விவரமான ஆளு அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே திவாகர் வந்து துஷார் கூட பரவாயில்லப்பா, இனி வரப்போற கேப்டன்லாம் இதை விட மோசமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்வதியை பொறுத்தளவுல கனி பக்கம் போறாங்க. கனி மேல எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. பாக்குறதுக்கு எல்லாருக்கிட்டையும் ரொம்பவே அன்பா பாசமா பரிவா நடந்துக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னொரு முகம் இருக்குது, அவங்க ரொம்பவே கன்னிங்கான ஆள் அப்படிங்கிறத பார்வதி சொல்றாங்க. பார்வதி சொல்ற இந்த கருத்தை ஏத்துக்கலாம். கண்டிப்பா கனியை பொறுத்தளவுல யாருகிட்ட எப்படி பேசணும், எப்படி பிரச்சனையை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கனிக்கு தெரியும். இன்னைக்கு காலையில லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்த சண்டைகளுக்கு கனிதான் காரணம். ஆனா அவங்களோட பேர் இதுவரையா பெருசா அடிபடல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் கனி பண்ணாலும் வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi கனியை பத்தி எந்த கொஸ்டினும் கேட்க போறது இல்ல. போன வாரம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடுறதுக்கு கொடுக்கப்பட்ட சிக்கன்லயே உப்ப கொட்டினாங்க. VijaySethupathi கேள்வி கேட்டாரா? கேட்க மாட்டாருங்க. கனிலாம் 100 நாள் வர வருவாங்க. அவங்களோட கேம் பிளே வந்து மத்தவங்கள தூண்டி விட்டு அமைதியா உட்காந்துக்கிறது. கனி சூப்பரா கேம் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுல இருந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு 3 நபர்களும், சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற 2 போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்கும் வந்திருக்காங்க. இதற்கான டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் தலா 3 நபர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த 6 நபர்களுக்குமே ஆக்டிவிட்டி ஏரியால காத்துவாக்குல 2 காதல் படத்துல இருந்து ஒரு டைலாக் போட்டு காட்டப்படுது. அந்த டைலாக பார்த்து வச்சுட்டு Bigg Boss சொன்னதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நபரா லிவிங் ஏரியால வந்து அந்த டைலாக பேசுறாங்க. இதுல எந்த அணிக்கு அதிகப்படியான பாயிண்ட் கிடைக்குதோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுல இருந்து சபரி, பிரவீன், விக்ரம் இந்த 3 பேரும் கலந்துக்கிறாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து கமருதீன், சுபிக்ஷா, வினோத்குமார் இந்த 3 பேரும் கலந்துக்கிறாங்க. டாஸ்கை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் வின் பண்ணிடுறாங்க. அதன் அடிப்படையில கனி, சபரி, கெமி இவங்க எல்லாருமே சேர்ந்து எப்படியாவது திவாகர், பார்வதி இந்த 2 பேரையுமே சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு பத்தி விட்டணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. ஆனா இவங்க ஓட்டிங் அடிப்படையில தேர்வு பண்றதுக்கு முன்னாடியே பார்வதி எப்படினாலும் நம்மளதான் போட்டு அனுப்புவானுங்க, அதுக்கு நம்மளே வாண்டடா போவோம்னு சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பார்வதியும் திவாகரும் நாங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்திலயுமே பார்வதி நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நானே போயிடுறேன், நீ யாரு என்ன போக சொல்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சூப்பர் கேம் பிளே அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஓட்டிங் அடிப்படையில ஆதிரையும் செலக்ட் பண்றாங்க. அந்த வகையில Bigg Boss வீட்டுல இருந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு விஜய், பார்வதி, திவாகர், ஆதிரை இந்த 3 பேருமே போறாங்க. இன்னொரு சைட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து Bigg Boss வீட்டுக்கு அரோரா, கமருதீன் இந்த 2 பேரும் ஜோடியா வர்றாங்க. அதாவது அரோராவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்கு வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கமர்தீன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் திஷார் கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி செம ஃபன்னா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ரொம்ப சுவாரஸ்யமா போகுது அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்ல. நிறைய இடங்கள்ல 18+ தான் போயிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல சில போட்டியாளர்கள் வெளியேறிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் பாக்குற மாதிரி Bigg Boss நிகழ்ச்சி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி யார் வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.